I told my husband, குழந்தைங்க வேணாம், I'm taking this decision, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லையான்னு கேட்டேன். மக்களை என் குழந்தைங்கன்னு நினைக்கலாம். குழந்தைங்கன்னு யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும்.
நிச்சயமா.
குழந்தைய பெற்றுக்கணும். ஒரு பெண்ணுக்கு அதுதானே மெயின். சாவடிக்கலாம் நம்மள, we don't know. பாலிடிக்ஸ்ல எது வேணா நடக்கலாங்க, can't give guarantee.
ம்.
சுச்சுவேஷன் ஒன்று நடந்தது என் லைஃப்ல.
ஓகே.
பட் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு, கார் ஆக்சிடென்ட் ஆச்சு, நெருப்புல, வாட்டர்ல, எல்லாமே பஞ்சபூதத்துல கம்ப்ளீட் டச் பண்ணிட்டேன் நான். கடவுள் என்ன வந்து எனக்கு இன்னும் டைம் இருக்கு, ஏன் அவசரப்படுற மேல வரணும்ட்டு எமனை டச் பண்றது வருது.
<laughs> டச் பண்ணிட்டு வர்றது.
காலையில எனக்கு அந்த ஃப்ளைட்ல ஏறும்போது எனக்கு வேணாம் போயிடு, வீட்டுக்கு போயிடு அப்படின்னு எனக்கு சிக்ஸ் சென்ஸ் என்னமோ சொல்லிட்டு இருக்கு. டவுட்டாவே நான் ஏறினேன் ஃப்ளைட்டு. கரெக்டா பார்த்தா அதுதான் நடந்தது.
Mannan யமன் ஒரு படத்துல. ஸோ அந்த படம் திடீர்னு ஏன் ஒத்துக்கிட்டீங்க, பண்ணீங்க அந்த படம்? ரியல் லைஃப்ல அப்படிதானா?
கெட்டவங்க கிட்ட ஒரு சிங்கமா இருப்பேன், நல்லவங்க கிட்ட ஒரு தேவதை மாதிரி.
ஓகே.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
என் மக்கள் தான் என்னோட குழந்தைகள். ஸோ நான் வந்து சுயநலமா இருக்க விரும்பல, நான் ஒரு குழந்தைக்கு தாயா இருக்கிறது.
யா.
ஸோ இந்த டிசிஷன் நம்ம எடுக்கும்போது நம்மளோட லைஃப் பார்ட்னர், ஸோ அவர் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட மனசை புரிஞ்சுட்டு இருக்காரு இல்லையா, அது மிகப்பெரிய விஷயம். ஸோ அந்த call how you felt when he says okay, நீங்க நினைக்கிற டிசிஷன் கரெக்ட் தான்.
தெலுங்கானா வந்து ஸ்டேட்டுக்கு வந்து எப்படியாவது கொண்டு வரணும். ஸோ இதில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், பேக் ஸ்டாப்பிங் இருக்கும், சாக்ரிஃபைஸ் இருக்கும், லாஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ ஒன்ஸ் அடி எடுத்து வச்ச பிறகு you have to face பண்ணணும்னு நினச்சா அந்த துணிச்சல் தைரியம் இருந்தால் தான் you have to go forward.
Correct.
So இதெல்லாம் நான் யோசனை பண்ணி நான் அடி எடுத்து வச்சேன். வச்ச பிறகு ஒரு ஸ்டேஜில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. We don't know, எந்த நேரத்துலையாவது செத்தலும் சாவடிக்கலாம் நம்மள. We don't know. பாலிடிக்ஸில் எது வேணால் நடக்கலாங்க, can't give guarantee.
ம்.
They can murder you, they can backstab you, நிறைய இருக்கும். ஒரு ஸ்டேஜில் நம்ம என்ன பீக்கில் இருக்கும்போது, அந்த அஜிடேஷன் பீக்கில் இருக்கும்போது, குழந்தைங்கன்னு யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும்.
நிச்சயமா.
குழந்தைய பெற்றுக்கணும். ஒரு பெண்ணுக்கு அதுதானே மெயின். எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து I was thinking to have children. ஆனால் அதுக்கப்புறம் சிலது I don't want to say that,
ஏன்?
I don't want to வெளியில சொல்ல வேண்டியதில்லை. எங்கேயோ எனக்கு குழந்தைங்க இருந்தா இந்த தெலங்கானா இதில் வந்து அதை வச்சு என்ன பிளாக் மெயில் பண்ணுவாங்களான்ற டவுட் வந்தது எனக்கு. Because it's not ஈஸிங்க. ஒரு ஸ்டேட்டு மாநிலத்தில் அப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து அதுக்கு வந்து நாங்கள் ஃபைட் பண்ணும்போது எது வேணாலும் பண்ணலாம் இல்லையா? இது ஆண்களுக்கு ஓகே, பெண்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அந்த இதில் வந்து சம்திங் இது எங்கேயோ போய் முடியும். I thought வேணாம், குழந்தைங்க வேணாம், மக்களை என் குழந்தைங்கன்னு நினைக்கலாம். I took the decision. Then I told my husband, குழந்தைங்க வேணாம்னு நினைக்கிறேன் நான், because அடி எடுத்து வச்சுட்டேன், I can't come back.
ம்.
இதுல வந்து எது வேணாலும் நடக்கலாம். போல்டா போயிட்டே இருந்தேன் நான். ஒரு ஸ்டேஜ்ல சில சிஎம்ஸே பயந்துட்டாங்க, அவ்வளோ மிரண்டிட்டேன் அவங்க. எங்கேயோ எனக்கு டவுட் அடிச்சு நான் சொன்னேன், நோ குழந்தைங்க வேணாம், I'm taking this decision, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லையான்னு கேட்டேன். நீ என்ன டிசிஷன் எடுத்தியோ அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார் ஹஸ்பண்டா. இன்னைக்குலேருந்து இந்த 4 கோடி மக்களும் என் பசங்க. நான் அடி எடுத்து வச்சேன், ஃபைட்டிங் ஃபார் தம், மாநிலத்துக்காக பண்ணுறேன். ஸோ நான் அப்போ ஓப்பனாக சொல்லிட்டேன், I will not have kids, வேணாம், நீங்கள் தான் என் பசங்க எல்லாமே, you my family, my kids, that's it.
மிகப்பெரிய ஒரு decision.
அன்னைக்கு நான் டிசிஷன் எடுத்து வேணாம்னு சொல்லிட்டேன்.
எவ்வளோ பெரிய ஒரு முடிவு இது. நீங்க சொன்னீங்கல்ல.
ஏன்னா அன்னைக்கு சுச்சுவேஷன் ஒன்று நடந்தது என் லைஃப்ல, பட் அது நான் சொல்ல விரும்பல வெளியில.
ஓகே. Yeah, no problem.
So அந்த இன்சிடென்ட்னால தான் நான் அந்த டிசிஷன் எடுக்க வேண்டியதாக இருந்தது.
அண்ட் நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, I have made a right decision to have Srini as my husband சொன்னீங்கல்ல. He proved that. அது வந்து அது நீங்க அது நீங்க கரெக்டாக தான் முடிவு பண்ணிருக்கீங்கன்றது அவர் வந்து அதை ப்ரூவ் பண்ற டிசிஷன் சொல்லாமா?
யா, தெரியல, I think என்னுடைய life partner he's a perfect man அப்படின்னு நினச்சேன் நான். I took the decision. ஆசைங்க ஜாஸ்தி இருந்தால் லைஃப் அப்படிதான் இருக்கும், ஆசைங்க கம்மியாக இருந்தால் லைஃப் அழகா இருக்கும். ஸோ ஆசைங்க கம்மி எனக்கு.
லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லும்போது ஃப்ரம் நோவேர் வந்து ஸ்ரீ பண்ணாரி அம்மன் அப்படின்ற படம் வந்து அப்படி ஒரு படத்துல ஒரு அப்படி பாக்குறோம் உங்களை நாங்க பண்ணாரி அம்மன்ற ஒரு படத்துல. ஸோ அந்த படம் திடீர்னு ஏன் ஒத்துக்கிட்டீங்க, பண்ணீங்க அந்த படம்?
அம்மனுடைய கேரக்டர் ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு அது ஒரு ஐடியா வந்தது எனக்கு. பாரதிகான் அவன் வந்துட்டு he said, அம்மா இது இப்படி இருக்கு, ஒரு வாட்டி கேளுங்க சப்ஜெக்ட் சொன்னேன். கேட்டேன், நல்லதாக இருந்தது. So I said okay fine, இப்போ பண்ணேன் நான். அது
ஆன்மீகத்துல உங்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு உண்டு உங்களுக்கு?
நிறையங்க பூஜைங்க நிறைய பண்ணுவேன்.
ஓ,
பக்தி ஜாஸ்தி. சிவன் பெருமாளுடைய ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா பண்ணுவேன், பூஜைங்கெல்லாம் நல்லா பண்ணுவேன்
அப்படின்னா அந்த ரோல் பண்ணும்போது விரதமே இருந்திருப்பீங்க அப்படின்னா இல்லையா?
பயங்கரமா. இப்போ கூட நான் விரதத்துல தான் இருக்கிறேன்.
ஓகே.
விரதத்துல இருக்கேன்னு தான் நீ என்னை இன்டர்வியூ பண்றீங்க. இப்போ நான் விரதம் நிறையா இருப்பேன். நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஃபீல் ஒரு கம்பேனியன் மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களா? காட் உங்க கூட எப்போ ஒரு கம்பேனியன் மாதிரி இருக்கிற மாதிரி?
God is always with me.
அதுதான் கேட்டேன்.
ஏன்னா நிறைய எனக்கு ஆக்சிடென்ட்ஸ் நடந்தது லைஃப்பில். It's miracle நிஜமா. ஸோ கடவுள் என்னை வந்து எனக்கு இன்னும் டைம் இருக்கு, ஏன் அவசரப்படுற மேலே வரணுன்ட்டு. ஸோ யமன் வந்து சொல்றாரு, don't come.
ஓகே.
பஞ்சபூதத்துல எல்லாம் நான் பார்த்துட்டேன்.
ஓ,
நெருப்பு, தண்ணி, ஆகாயம், காத்து எல்லாமே எல்லா ஆக்சிடென்ட்ஸும் முடிஞ்சு போச்சு.
காத்து
ஸோ யமன் சொல்றாரு, அம்மா உனக்கு இன்னும் டைம் இருக்கு, நீங்க பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்கு இந்த பூலோகத்துல, நீங்க இருங்க, டைம் முடிஞ்ச பிறகு நானே கொண்டுட்டு போறேன்ட்டு.
கூட்டு
ஸோ எப்பவுமே போறது யமனை டச் பண்றது வருது, டச் பண்றது வருது.
டச் பண்ணிட்டு வர்றது. இதே வேலையா போச்சு நமக்கு எப்போது.
Because என்ன ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு, கார் ஆக்சிடென்ட் ஆச்சு, நெருப்புல, வாட்டர்ல, எல்லாமே பஞ்சபூதத்துல கம்ப்ளீட் டச் பண்ணிட்டேன் நான்.
எல்லாமே டேஞ்சர் தான் இல்லையா?
கம்ப்ளீட் எல்லாமே டேஞ்சர். நான் தான் சொன்னேன், ஸ்ட்ரெயிட்டா மேலே போயிட்டு யமனை டச் பண்ணிட்டு, அம்மா ஏன் வர வேணான்னு சொல்ற, நீ எதுக்கு வர, ப்ளீஸ் கோ, டைம் இருக்கு அப்படின்ட்டு, உனக்கு இன்னும் வேலை இருக்கு, மக்களுக்கு பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்கு, so you just go there.
Flight accident சொல்லும்போது எல்லாருக்குமே அந்த பயம். ஃப்ளைட் அதுவும் ஏன்னா இப்போ எப்படி ட்ரெயினோ அது ஓடிட்டு இருக்கு ரோட்ல இல்ல, அது இது ஆகாயத்துல இருக்கு அப்படின்னும் போது எப்படி இருக்கும் மணல்ல, எப்படி இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்?
ஆமா,
அங்கேயும் ஒரு ஒரு
அது திருப்பதி தலை காளஹஸ்திக்கு மத்தியில நடந்தது. 14 கிலோமீட்டர்ஸ் உள்ள நாங்க ஷூட்டிங் ஹைதராபாத்ல எங்களுக்கு. சரி தீபாவளி வந்ததுன்ட்டு நான் சென்னை வந்துட்டேன். அப்போ சென்னையில தான் இருந்தோம் நாங்கள். ஷூட்டிங்க்கு ஹைதராபாத் போகிறது, பேக் டு சென்னை. தீபாவளி வந்தோம், தீபாவளி பண்டிகையெல்லாம் கொண்டாடிட்டு பிறகு have to go back to Hyderabad, shooting இருக்கு. சரி ஏர்போர்ட்டுக்கு வந்தேன். பார்த்தா நானும் Chiranjeevi, Balakrishna, Koti Ramakrishna, almost half of the industry அங்கே இருக்கு. என்ன எல்லாரும் வந்துட்டு, எல்லாரும் நாங்கள் தீபாவளிக்கு வந்தோம், நீ எதுக்கு? நானும் தீபாவளிக்கு வந்தோம். ஸோ எதிர்பார்க்கல, எல்லாரும் ஒரே வாட்டி அந்த ஃப்ளைட்ல ஏறணும். பட் என்னமோ காலையில எனக்கு அந்த ஃப்ளைட்ல ஏறும்போது எனக்கு வேணாம் போயிடு, வீட்டுக்கு போயிடு அப்படின்னு எனக்கு சிக்ஸ் சென்ஸ் என்னமோ சொல்லிட்டு இருக்கு. டவுட்டாவே நான் ஏறினேன் ஃப்ளைட்டு. கரெக்டா பார்த்தா அதுதான் நடந்தது. காலையில புறப்படும் போது எனக்கு வீட்டுல புறப்படும் போது என் மனசு என்னமோ வேணாம், கேன்சல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே போகலாம் அப்படின்னு சம்திங் வாஸ் மைண்ட்ல அப்படியே போயிட்டே இருந்தது. சரி ஷூட்டிங் வேற போகணும், சரி என்னமோ நம்ம மனசு அப்படி சொல்லும் ஒரு வாட்டி, அப்படி கண்டுக்காத அப்படின்ட்டு போயிட்டேன். ஆனால் எக்ஸாக்டாக அதான் நடந்தது. ஃப்ளைட்டை விழுந்த பிறகு ஃப்ளைட்ல இருந்து ஒருத்தர் ஒருத்தரா குதிக்கும் போது விவசாயிங்க எல்லாம் இருப்பாங்க, என்னடா ஷூட்டிங் நடக்குது, vijayashanti வருது, சிரஞ்சீவி வருது, பாலகிருஷ்ணா, ஹோல் இண்டஸ்ட்ரி வர, என்ன நடக்குது புரியல அவங்களுக்கு.
ஷூட்டிங்
ஸோ எங்களுக்கு என்ன நடக்குது, நாங்க ஏதாவது நடிக்கிறோமான்னு நான் நினைக்கிறோம். ஹோல் இண்டஸ்ட்ரி நாங்களே எல்லாரும் ஷாக்ல இருக்கிறோம்.
ஆமா,
கீழே விவசாயிங்க வந்து வயல்ல வேலை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா ஃப்ளைட் வரைக்கும் ஓடுறாங்க.
அருப்பப்படுறது
ஸோ அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஒண்ணுமே ஆகல பாருங்க, யாருக்கும் ஒரு அடிக்கை இல்லை.
இல்ல இல்ல, we need you, அவ்வளவுதான் அந்த மிரக்கல்.
big miracle, நிஜமா மிராக்கல் இது.
கண்டிப்பா.
ரியலி அப்போ கடவுள் இருக்கிறாரா இல்லையா?
டெஃபினட்டா இருக்காரு, கூடவே இருக்காரு.
அதான் பெருமாள் சிவனுக்கு மத்தியில 14 கிலோமீட்டர்ஸ் உள்ள நடந்தது.
ஓகே. பா.
திருப்பதி அண்ட் காளஹஸ்திக்கு மத்தியில மார்னிங் 8:20க்கு நடந்தது இது.
கலாஸ்திக்கு ஸ்டில் யோசிச்ச மிராக்கிள் மாதிரி இருக்குல்ல லைஃப்ல நடந்த இந்த மாதிரி பல இன்சிடென்ட் சொல்லிட்டே போகலாம்.
நிறைய எனக்கு லைஃப்ல ஒண்ணு இல்லைங்க. அப்பா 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 எனக்கே ஒரு வாட்டி படத்துல ட்விஸ்டிங் வரும் பாத்தீங்களா, நிறைய சீன்ஸ்ல twist, அந்த மாதிரி என் லைஃப்ல இருக்கு.
Correct correct correct. உங்களோட படத்தோட பயோகிராஃபி எடுத்தா lots and lots of twist and turns இருக்கும் இல்லையா?
yeah, நிறைய இருக்கு ட்விஸ்ட்.
அப்ரோச் பண்ணிருக்காங்களா உங்களை?
அந்த ட்விஸ்டிங் இன்னும் கம்மி ஆகல, இன்னும் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இன்னும் பொலிட்டிக்கல்லையும் ட்விஸ்ட் இருக்கு, சினிமால ட்விஸ்ட் இருக்கு, பொலிட்டிக்கலா ட்விஸ்ட் இருக்கு, போயிட்டே இருக்குது.
போயிட்டே இருக்கு. அது வேற, அது வேற கேட்டகரி. பொலிட்டிக்கல்
பெரிய புஸ்தகமே எழுதலாம் நிறைய.
இருக்கு. ஐடியா இருக்கா மேம் உங்களுக்கு அப்படி எழுது அதெல்லாம்?
இல்லை இல்லை, I don't have any idea. But அப்போ தோணும், வேணாம் எதுக்கு, சில கஷ்டங்க இருக்கும், சில சந்தோஷங்க இருக்கும்.
கரெக்ட்.
கஷ்டங்கன்னா அப்புறம் என்னுடைய ரசிகர்கள் ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களான்ட்டு அவங்க மனசு கஷ்டம் ஆயிடும். வேணாம், அவங்க கஷ்டப்படக்கூடாது. அவங்க vijayashanthi vijayashanthi அப்படியே பார்க்கட்டும், let them enjoy.
Real லைஃப்ல எப்படிதானா?
கெட்டவங்க கிட்ட ஒரு சிங்கமா இருப்பேன், நல்லவங்க கிட்ட ஒரு தேவதை மாதிரி இருப்பேன்.
ஓகே.
I'll be very soft. கெட்டவங்கன்னா எனிமீஸ்னா பாயும் புலி தான். Real life little soft, but when enemies are there பாயும் புலி தான்.
அவ்வளவுதான், பாயப்புள்ளி.
Otherwise I am good. Love to work. எதாக இருந்தாலும் அரசியலாக இருக்கட்டும் இல்லை படங்களாக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மக்களைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். Have to do something for people.
Tamil Nadu and தமிழ்நாட்டு மக்கள் நீங்க சொன்னீங்க already, I love Tamil Nadu, Tamil people ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி.
100%. அதை டவுட் எப்போ வச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
இல்ல இல்ல இல்ல, கண்டி இல்ல, எங்களுக்கு இல்லவே இல்லை எங்களுக்கு.
டவுட்டே வேணாம். I love Tamil Nadu. எனக்கு தமிழ்நாடு மக்களான என்னமோ தெரியல, எனக்கு அந்த பாண்டை பிறந்து வளர்ந்தாங்கனால இண்டஸ்ட்ரி, என்னுடைய ஃபிலிம் கெரியர் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எப்போவுமே எனக்கு மக்கள் நல்லா நேசிச்சாங்க. இந்த வார்ம் welcome எனக்கு கொடுத்தாங்க. நிம்மதியாக இருக்கும் அங்கே போகும்போது.
சென்னை வரும்போதெல்லாம் எப்படி இருக்கும் சென்னை?
I love.
ரொம்ப என்ன ஃபேவரட்? சின்ன வயசுல இருந்து வளர்ந்த ஊருன்றதுனால எல்லாமே மாறிடுச்சு.
ஆனால் எல்லாம் மாறிடுச்சு இப்போ, எல்லாம் கம்ப்ளீட்.
சின்ன வயசுல நீங்க ரொம்ப அப்படி போன இடங்கள்லாம் எது உங்களுக்கு?
எனக்கு மகாபலிபுரம் போவேன், அண்ட் மெரினா பீச்சுக்கு போவேன், அப்புறம் கருமாரியம்மன் மாங்காடம்மா கோயிலுக்கு போவேன்.
ஓ, மெரினா பீச்.
எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போவாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த எலுமிச்சை பழம் மாலை கொடுப்போம்.
ஓ, மாலை.
ஸோ பாண்டி பஜார் அண்ட் பனகல் பார்க்கு மார்க்கெட்டுக்கு,
டி நகர் இன்னும் ரவுண்ட் அதெல்லாமே
டி நகர், கோடம்பாக்கம் மார்க்கெட், ஆல் ஞாபகம் இருக்கு எல்லாமே. ஐயா இல்லை
இது எல்லாமே மாறிடுச்சு. ரீசெண்டா பாத்தீங்களா போய் அங்கெல்லாம் அந்த சைட்ல எங்கேயாவது போவாய்?
ரீசன் அப்போ இடையில கொஞ்சம் பாலிடிக்ஸ்க்கு அப்போ வந்தபோது ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல, என்னமோ குகைக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது.
நிறைய மெட்ரோஸ் நடக்குது.
பியூட்டி. மெட்ரோ வேற.
ஃபர்ஸ்ட் ஓப்பனாக இருந்தது, அந்த அழகா இருந்தது.
கரெக்ட்.
இவெல்லாம் மாறிடுச்சு. நான் எப்பவுமே கேட்பேன் டவுட், இது எந்த ஏரியாவுக்கு போறோம் அப்படின்ட்டு. பிகினியெல்லாம் ஈஸி. இப்போ அந்த மெட்ரோ இது வந்த பிறகு அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கன்ஃபியூஸ் ஆயிடுது.
கன்ஃபியூஸ் ஆயிடுது. நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
சென்னை பொண்ணுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
நான் சென்னை பொண்ணுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
So what to do?
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.